அளந்திட்ட தூணை அவன் தட்ட, அப்போ அந்த தூண் பிளந்ததாம், அதிலிருந்து வந்ததாம் ஒரு உருவம். எப்படி இருக்குன்னு சுகபிரம்மம் வர்ணிச்சார். கழுத்துக்கு மேல சிம்ம முகமாம், கழுத்துக்கு கீழே ஆதி புருஷனான சரீரமாம், 1000 சூரியர்களை சேர்த்து வைத்தார் போல் நேத்திரமாம், போரில் ஒரு போர் வீரன் ஒரு வாளை எப்படி சுழற்றுவனோ அதுபோல் சுழலக்கூடிய நாவாம், காதுகள் ரெண்டும் மேற்புறமாம், ஒரு குகையிலிருந்து சென்று வரும் காற்று சூடாக வருவது போல் நாசிகா துவாரங்களிலிருந்து காற்றாம், தந்தம் ஒவ்வொன்றும் வஜ்ராயுதமாம், நகங்கள் ஒவ்வொன்றும் சூலாயுதமாம். அப்பேற்பட்ட ஒரு சிங்க உருவம் புறப்பட்டது. மீமாம்சமானஸ்ய சமுத்திதோக்ரதோ நிசிம்மரூபஸ்ததலம் பயானகம் பிரதப்த சாமீகர சண்டலோச்சனம் ஸ்புரத்கட்டாகேசர ஜ்ரும்பிதானனம் கராள ஜம்சம் கரவால சஞ்சல ஸ்புராந்தி ஜிஹ்வம் பிருகுடி முகோல்பணம் சப்தோத்வகரணம் கிரிகந்தராத்புத வியாதாத்தனாசம் ஹனுபேத பீஷணம் நர். இதோ உங்கள் கும்பகோணத்தில் வெகு காலம் வசித்த மத்வர், அவருக்கு விஜயேந்திர தீர்த்தர்னு பேரு. அவர் வடித்த ஸ்லோகம் பூகண்டம் வாரணாண்டம் பரவர விரட்டம் டம்படம் போருடம்பம் டிம் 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 டிடிம்பம் தகம பிதகமை ஜம்ப ஜம்பை ஜம்பை துல்யா ஸ்துல்யா ஸ்துல்யா தும தும துமகை குங்குமாங்கை குமாங்கை ஏதத்தே பூர்ணயுக்தம் அஹரகரஹ பாதுமாம் நாரசிம்ஹ பூ பிருத் பூ பிருத் புஜங்கம் பிரளயவரம் பிரஜ்வல ஜ்வாலமாலம் கர்ஜர்ஜம் கஜ்ஜஜுஜம் கிகச்ச கச்ச குஜ்ஜ ஜுஜ்ஜயந்தம் பூபாகம் போகபாகம் கக கக ககனம் கத்யமுத்யுக்ரகண்டம் ஸ்வச்சம் புச்சம் ஸ்வகச்சம் ஸ்வஜன ஜனுத பாதுமாம் நாரசிம்ஹ நாசாகிரம் பீனகண்டம் பரபலமதனம் பத்தகேயூரஹாரம் ரௌத்ரம் தம்ஷ்ராகராளம் அமித குணகணம் கோட்டி சூர்யாக்னி நேத்திரம் காம்பீரியம் பிங்களாட்சம் புருகுடித விமுகம் ஷோடசாதர்த்தபாகும் வந்தே பீமாட்டஹாசம் திரிபுவன விஜய பாதுமாம் நாரசிம்ஹ நாசாகிரம் பீனகண்டம் பரபலமதனம் பத்தகேயூரஹாரம் ரௌத்ரம் தம்ஷ்டாகராளம் அமித குணகணம் கோட்டி சூர்யாக்னி நேத்திரம் காம்பீரியம் பிங்களாட்சம் பிருகுடித விமுகம் ஷோடசாதர்த்தபாகும் வந்தே பீமாட்டஹாசம் திரிபுவன விஜய பாதுமாம் நாரசிம்ஹ ஜம் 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 ஜகாரம் ஜஷ ஜஷ ஜஷிதம் ஜானுதேசம் ஜம் ஜகாரம் ஹும் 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 ஹுகாரம் ஹரிதகஹசாயம் திசேவம் வகாரம் வம் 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 வகாரம் வதன லலிதம் வாம பக்ஷம் சுபக்ஷம் லம் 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 லகாரம் லகுவண விஜய பாது மாம் நாரசிம்ஹான்னு 16 ஆயுதங்களோடு கூடிய ஒரு சிங்க உருவாம். வந்தே பீமாட்டஹாசம் நர். அது சிம்மமும் அல்ல நரனும் அல்ல என்று வினோதமான சிம்மமுகம் கலைந்த நரமாம் நரசிம்மமாம்.
பெருமாள் வந்த வேளை எப்படின்னா பகலும் அல்ல இரவும் அல்ல. இதுக்கு டிரான்சிஷன் ஸ்டேட்னு பேர். பகல் இரவாக மாறக்கூடிய தருவாய்க்கு பிரதோஷம்னு பேர். அந்த பிரதோஷ சமயத்துல அதாவது ஆழ்வார் எடுக்கிறார், அந்தியம் போதில் அறிவுருவாகி அரியை அழித்தவனை, எதிரியான அரியை ஹரி உருவாகி சிம்ம உருவாகி அழித்தவனை. பெருமாள் வந்திருக்கார், அவனை இழுத்து கொண்டு தொடையில் அமர்த்தினார். ஏன் தொடையினர்? அது பூமியும் அல்ல ஆகாசமும் அல்ல. தொடையை நீங்க ஆகாசம்னு சொல்ல முடியாது, பூமின்னு சொல்ல முடியாது. வீட்டு வாசற்படியில் அமர்ந்தார். அது வீட்டு உள்ளேயும் இல்லை வெளியிலயும் இல்லை. இப்ப கூட நீங்க அபார்ட்மெண்ட்லாம் வாங்கினேன்னா ரெண்டு விதம் உண்டு. டோட்டல் கார்பெட் ஏரியா உண்டு. நீங்க இந்த கார்பெட் ஏரியாலாம் பார்க்கும்போது அவன் சாமர்த்தியமா என்ன பண்ணுவான்னா, உங்க வேல்யூ நீங்க பணம் கொடுக்கணுங்கிறச்சே அந்த டோர் ஸ்டெப்போட சேர்த்து வேல்யூவேஷனுக்கு எடுத்துப்பா. நீங்க விற்க போச்சே வேல்யூவேஷன் டிப்ரிசியேஷன்லாம் பண்ணும்போது அதை எடுத்துக்க மாட்டான். பண்றவாளுக்கே தெரியறது இது உள்ள இருக்கா வெளியில இருக்கானே தெரியல, நட்ட நடுப்புற இருக்கா. அதனால வாசற்படியில் அமர்ந்தார். நரனும் அல்ல சிம்மமும் அல்ல என்று அமர்ந்தார். இல்ல இன்னொரு சூக்ஷ்மம், உயிர் இருப்பதால் அற்றதால் கூடாதுன்னு சொன்னான். இப்ப நகம் அப்படிங்கிறத பார்த்தேன்னா இந்த கீழ்பகுதிக்கு கியூட்டிக்கல் என்று பெயர். அந்த கியூட்டிக்கல் ஒரு பகுதி மட்டும்தான் உயிரோடு இருக்கக்கூடிய பகுதி. ஏனைய பகுதியெல்லாம் டெட் செல், உயிர் அற்றது. சரி, உயிர் அற்றதுன்னு ஏனைய நக பகுதிக்கு வச்சுட்டா வெட்டும் போது வளர்றது. உயிர் இல்லாதது எப்படி வளரும் அப்படின்னா அதுக்கு உயிர் இல்ல, டெட் செல்லாக இருக்கின்றபடியால். உயிர் இருக்குன்னு சொல்லலாம் வெட்டும் போது வளர்கின்றபடியால். அதனால அதுக்கு உயிர் அற்றது உயிர் உள்ளதுங்கிறது ரெண்டுத்திலையும் சேர முடியாது, மூணாவது பகுதியில தான் சேரும். கிழிச்சர். இதுல ஒரு ரொம்ப இதுல வந்து பல வித்வான்கள் இருக்கக்கூடிய சபையில சொல்ல வேண்டியது, இங்கேயும் பல வித்வான்கள் நீங்கள்லாம் இருக்கீள். இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம், ஆனா நீங்கள்லாம் புரிஞ்சுக்கலாம். ஏன்னா கும்பகோண கிருதே பாபம் கும்பகோணே பவிஷ்யதிங்கிற மாதிரி கும்பகோணத்துல ஒரு விஷயம் தெரியலன்னா வேற எந்த ஊர்ல தெரிய போறது? நான் சொல்றதை நீங்க கூர்ந்து கேளுங்க. உலகத்துல ரெண்டு விதமா கோஷ்டிய பிரிக்கலாம். ஒன்னு சேத்தன கோஷ்டி, ஜீவாத்மா. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு ஜீவாத்மா ஆன்மா இருக்கு, அது ஒரு கோஷ்டி. இன்னொன்னு அச்சேதனம்ங்கிற கோஷ்டி. இப்ப நம்ம சரீரம் இருக்கு பாருங்க, இந்த ஆத்மா வெளியில போயிடுத்துனா இந்த சரீரத்தை யாரும் வச்சுக்க மாட்டா. வீட்டுல ஷோகேஸ்ல இதுதான் எங்க பாட்டி நான் சொல்வேனோ உடனே போய் எரிச்சுட்டு வந்துருவேன் இல்லையா? இந்த சரீரம் எல்லாம் அச்சேதனம், இதெல்லாம் அச்சேதனம், இது அச்சேதனம், கண்ணாடி அச்சேதனம். உலகத்தின் நியதி நன்னா பாருங்க.
அச்சேதனத்திலேருந்து தான் அச்சேதனம் வரும். இப்ப இந்த கண்ணாடி இதை நீங்க புரிஞ்சுக்கோங்கோ, 2 நிமிஷம் தான் நான் சொல்லுவேன். அது ரெண்டாவது தடவை ஆவருத்தியும் கிடையாது. ஹோமம் மாதிரி திரும்பி திரும்பி கோபாய கோபி ஜனவல்லபாய திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்க மாட்டேன். இந்த கண்ணாடி அச்சேதன வஸ்து. இதுக்கு ரா மெட்டீரியல்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, ஏதோ ஒண்ணுத்துல இருந்து தான் இது தயாராயிருக்கு. இதுக்கு ஆதார வஸ்துவும் அச்சேதனம், அச்சேதனத்திலேருந்து தான் இன்னொரு அச்சேதனம் வந்திருக்கு. இப்போ இது வச்சுக்கோங்க, அயர்ன் வேற மெட்டல்ஸ் எல்லாம் இருக்கும், அதுக்கெல்லாம் உயிர் இல்லை. உயிர் இல்லாத மெட்டல்ஸ்ல இருந்து இன்னொன்னு வந்திருக்கு, இதுக்கும் உயிர் இல்லை. மாத்தி வச்சுக்கோங்க. இப்ப எங்க அம்மா கர்ப்பத்திலேருந்து நான் வந்திருக்கேன் அப்படின்னா எங்க அம்மா உடம்புல உயிர் உள்ள ஜீவாத்மா இருக்கு, பிறப்பித்த எனக்கும் ஜீவாத்மா இருக்கு. அப்படின்னா சேதனத்திலேருந்து சேத்தனம் வருது, அச்சேதனத்திலேருந்து அச்சேதனம் வருது. புரியுறதோ? இப்ப இந்த ஃபர்ஸ்ட் லெவல் புரிஞ்சுக்கோங்க. அந்த காலத்துல ராமானுஜர் இருந்த போது அவரை எல்லாரும் ஆக்ஷேபம் பண்ணா. அவ என்ன சொன்னா, ராமானுஜரே நீங்களோ சொல்றேன் பகவான் உலகத்தை படைத்தார். ஆமா, ராமானுஜர் ஆமான்னு. உலகத்தில் சேத்தனமும் உண்டு அச்சேதனமும் உண்டு, உயிர் உள்ளதும் உண்டு உயிர் அற்றதும் உண்டு. உயிர் உள்ளதுதான் உயிர் உள்ளதை பிறப்பிக்கும், உயிர் அற்றதுதான் உயிர் அற்றதை பிறப்பிக்கும். இந்த உலகத்தில் உயிர் உள்ளதும் இருக்கு அற்றதும் இருக்கு. இதை பிறப்பித்தவன் பகவான்னு சொல்றேன். இப்ப பகவானுக்கு உயிர் இருக்கா இல்லையான்னு கேட்டார். ஏன்னா இப்ப பகவானுக்கு உயிர் இருக்குன்னு சொல்லிட்டா பகவான் கிட்டேந்து உயிர் அற்றது எப்படி வந்ததுன்னு கேள்வி வரும். பகவான உயிர் அற்றதுன்னு சொல்லிட்டா உயிர் உள்ளது எப்படி வந்ததுன்னு கேள்வி வரும். ராமானுஜர் இப்ப என்ன சொல்வார்னு எதிர்பார்த்தார். ஏன்னா ராமானுஜர் சாமர்த்தியக்காரர். ராமானுஜருக்கு எவ்வளவு சாமர்த்தியம்னா ராமரை ஒத்துக்காதவா கூட கடைசி காலத்துல ராமானுஜரை ஒத்துட்டு போயிட்டார். அது ராமானுஜருடைய பெருமை. சரி, இப்ப என்னன்னா இப்ப ராமானுஜர் சொன்ன பதில் என்னன்னு பாருங்க. இது ரெண்டு விதமா நான் சொல்றேன், இதையும் கூர்ந்து கவனிங்க. ராமானுஜர் என்ன சொன்னார்? உயிர் உள்ளதுதான் உயிர் உள்ளதை பிறப்பிக்கும், உலக நியதி, ஒத்துக்கிறேன். உயிர் அற்றதுதான் உயிர் அற்றதை பிறப்பிக்கும், ஒத்துக்கிறேன். ஆனா எக்ஸெப்ஷன்ஸ் உண்டு அப்படின்னார். எப்படி அப்படின்னா, இப்போ மாட்டு கொட்டாய் நிறைய பேருடைய கிராமங்கள்ல இருக்கலாம். சென்னை இப்ப பெங்களூர்ல இருக்கக்கூடியவாள்லாம் நாங்கெல்லாம் 18வது மாடியில இருக்கோம்னா நாங்க இருக்கிறதுக்கு தான் இடம். இப்ப மாடெல்லாம் எங்க வச்சுக்கிறதுக்கு இடம்? மாட்டு கொட்டாயெல்லாம் நாங்க வரைஞ்சுதான் பார்க்கணும். மாட்டு கொட்டாயில என்னன்னா மாடு வச்சுட்டா அது சாணம் போட்டுட்டே இருக்கும். எங்க பாட்டி ஆத்துல எல்லாம் உண்டு, போட்டுட்டே இருக்கும். அதை சுத்தி பண்றதுக்குன்னே 4 பேர் இருப்பா, போட்டுட்டே இருக்கும். சுட சுட போடும், ஹாட்டா போடும், ஹாட் கேக்ஸ் மாதிரி அது சுட சுட சாணம் போடும். இதுல என்னன்னா உயிரினங்கள், உங்க வீட்டுல ஜுவாலஜி படிச்சவா பல பேர் இருப்பா. பேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, பறவைகள். அந்த பறவைகளுக்கு விஞ்ஞானத்துல ஓவி பாரஸ் என்று பெயர். ஓவி பாரஸ்னா அம்மா பறவை. அம்மா பறவை நேர குஞ்ச பிறக்க வச்சுடாது, முட்டையா வரும். முட்டை கொஞ்ச நாள் ஷூட்டுல இன்குபேட் ஆய் சிக் வரும். நான் சொல்றது புரியுதா? ரெண்டு ஸ்டேஜ், அம்மா கிட்டே இருந்து முட்டை, முட்டையில இருந்து குஞ்சு. இதுக்கு ஓவி பாரஸ் என்று பெயர். நம்மெல்லாம் விவி பாரஸ். இப்ப நாய், பூனை, யானை, நம்மெல்லாம் விவி பாரஸ். ஏன்னா அம்மாவின் கர்ப்பத்துல இருந்தோம், 9 மாசம் 10 மாசம் ஆனோம்னா வெளியில வந்துடுறோம், நேரம் வந்துடுறோம். அம்மா வந்து வெளியில நம்மள ஒரு முட்டையா போட்டு முட்டையை கொஞ்ச நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு அவன்ல வச்சு அப்புறம் நம்மளை பிறக்க வைக்கிறதுல நேரம் வந்துடுறோம். நமக்கெல்லாம் விவி பாரஸ் என்று பெயர். பறவைகள் ஓவி பாரஸ், நம்மெல்லாம் விவி பாரஸ். தேளுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது ஓவி பாரஸும் அல்ல விவி பாரஸும் அல்ல, அது ஓவோ விவி பாரஸ். அப்படின்னா என்னன்னா, தாய் தேள் குட்டி தேளை முட்டையில தான் வச்சுக்கும். ஆனா அந்த முட்டைய வெளியில தள்ளாது, தன் உடம்புக்குள்ளேயே வச்சுக்கும். அப்போ குறிப்பிட்ட காலகட்டத்துல குட்டி தேள் அம்மா கிட்டேந்து வரணும்னா முதல்ல முட்டைய உடைச்சுட்டு அம்மாவையும் கிழிச்சுண்டு வரணும். அம்மாவை கிழிச்சா நம்மள மாதிரி, முட்டைய உடைச்சா பறவைய மாதிரி. இது முட்டையும் உடைச்சு அம்மாவையும் கிழிச்சுன்னு வரணும். அதனாலதான் ஓவோ விவி பாரஸ். ஆனா இதுல ஒரு ப்ராப்ளம், இந்த குட்டி தேள் வரணும்னா அதுக்கு ஷூடு தேவை, அம்மாக்கு ஷூடு தேவை. அந்த ஷூட்டுக்கு என்ன பண்ணும் அந்த தாய் தேள், மாட்டு கொட்டாயில மாடு எங்க சாணம் போடும்னு காத்துட்டு இருக்கும். கரெக்டா சாணம் போடுற இடத்துல போய் அது அமரும். டப்பால் அந்த சாணம் விழுமா, அந்த ஷூட்டுல முதுக பிளந்து முட்டைய உடைச்சுன்னு அந்த குட்டி தேள் வெளியில வரும். இப்ப பார்க்க கூடியவருக்கு எப்படி இருக்கும்? சாணம், சாணத்தை தான் அவர் பார்க்கிறார். சாணத்திலேந்து குட்டி தேள் வெளியில வருதா? அப்ப சாணத்துக்கு உயிர் இல்ல, குட்டி தேளுக்கு உயிர் இருக்கு. பாக்குறவருக்கு என்ன தோணும்? உயிர் இல்லாத சாணம் உயிரோடு கூடிய தேளை பிறப்பித்ததா இருக்குமா? அப்ப ராமானுஜர் கேட்டார், உன் மாட்டு கொட்டாயிலேயே உயிர் இல்லாத சாணம் உயிரோடு கூடிய தேளை பிறப்பிக்கும் போது உயிரோடு கூடிய பரபிரம்மம் ஏன் உயிர் அற்ற அச்சேதனத்தை பிறப்பிக்க கூடாது? புரிஞ்சுடுத்தோ? இது ராமானுஜர் ஸ்ரீபாஷ்யத்துல எடுத்த விஷயம். இப்போ ரெண்டும் நரசிம்மாவதாரத்துல பொருந்தும். தூணுக்கு உயிர் இருக்கா இல்லையா? உயிர் இல்ல. அது பிறப்பித்த நரசிம்மருக்கு உயிர் இருக்கா இல்லையா? இருக்கு. உயிர் இல்லாத தூண் உயிரோடு கூடிய நரசிம்மரை பிறப்பிச்சுடுத்தோம். உயிரோடு கூடிய நரசிம்மர் நகத்தால் அவனை கொன்னு முடிச்சார், நகத்துக்கு உயிர் இல்ல. அப்ப நரசிம்மர் உயிரோட இருக்கார், அவர் கையிலே இருக்கக்கூடிய நகத்துக்கு உயிர் இல்ல, அவர் வந்து தூணுக்கு உயிர் இல்ல. புரிஞ்சுடுத்தோ? இப்ப இதுல இதெல்லாம் விடுங்க. இப்ப பிரம்மாக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்துடுத்து நரசிம்மாவதாரத்துல. என்னன்னா, பொதுவா நான்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது பாட்டி தாத்தாத்துக்கு தான் வெக்கேஷன்னா போவோம்.
அப்பெல்லாம் வருஷத்துல ஒரு 10 நாள் போயிட்டு வருவோம். அப்பெல்லாம் நீங்க நம்ப மாட்டேள், பெரியவாள்லாம் இங்க இருக்கேள். வருஷத்துல இந்த மாதிரி 10 நாள் தாத்தா பாட்டி ஆத்துக்கு பார்க்கணும்னா முதல்ல பஞ்சாங்கம் பாப்பா தெரியுமோ? ஆத்த விட்டு குழந்தை கிளம்பி போறதுன்னா பஞ்சாங்கம் பாப்பா. கிருத்திகை பரணியா இருக்கக்கூடாது, அஷ்டமி நவமியா இருக்கக்கூடாது, ஸ்வநக்ஷத்திரமா இருக்கக்கூடாது, பஞ்சாங்கம் பார்த்து தான் அனுப்புவா. இப்போ வருஷத்துல நான் 250 உபன்யாசம் கொடுக்குறேன். இப்போ வீட்டுல போறதுக்கு நான் பஞ்சாங்கம் பாக்குறேன். வீட்டுக்கு இன்னைக்கு போகலாமா கூடாதா, இன்னைக்கு பஞ்சாங்கம். முன்னெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை, ராகு காலத்துல கிளம்பக்கூடாது, யமகண்டத்துல கிளம்பக்கூடாதுன்னா பரஸ்தானம்னு ஒண்ணு பண்ணுவா. பிரஸ்தானம்னா என்னன்னா, கையில சாமான் இருக்கும், அதை கொண்டு பக்கத்தாத்துலயோ வாசல்லையோ கொண்டு வச்சுட்டா அது நல்ல வேளையில புறப்பட்டதா அர்த்தம். இப்போ என்னோட பிளைட்டு கிளம்புறதே ராகு காலத்துல தான் டேக் ஆஃப் ஆகுது, யமகண்டத்துல லேண்ட் ஆகுது. இப்போ மாறியே போயிடுது. பஞ்சாங்கத்தை வச்சு இப்ப என்ன பண்றதுனே தெரியல. என்னன்னா இந்த பஞ்சாங்கத்தை பத்தி சொல்றேன். சின்ன வயசுல பாட்டி தாத்தா ஆத்துக்கு போறதுங்கிறது அது ஒரு ரசம். பிரம்மா எங்க போவர்? பிரம்மாவை பிறப்பித்தது நாராயணன். நாராயணனுக்கு யாருமே அப்பா அம்மா கிடையாது. லோகோ அகுருஹுன்னு பேரு. நாராயணனை யாராவது பிறக்க வச்சிருந்தாதான் இவருக்கு தாத்தா பாட்டின்னு இருக்கும். மத்தவாள்லாம் தாத்தா பாட்டி ஆத்துக்கு போறேன் போறேன்னு சொல்லும் போது பிரம்மாவுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும். ஐயோ நமக்கு மட்டும் தாத்தா பாட்டி இல்லாம போயிட்டாளே அப்படின்னு நினைச்ச போது பெருமாள் நரசிம்மாவதாரம் எடுக்கும் போது தூண்லேருந்து பிறந்தார் இல்லையா? அம்மா கர்ப்பத்திலேருந்து வந்த மாதிரி தான் தூண்லேருந்து வந்தார். அப்ப பெருமாளை பிறப்பித்தது தூண். தூணுக்கு ஸ்தூணான்னு பேரு. சரண்யா, உமா, ரமா அப்படிங்கிற மாதிரி ஸ்தூணா அப்படின்னா தூண் வந்து பெண், பெருமாளை பிறப்பித்தது அப்படின்னா பிரம்மாக்கு பாட்டி. அதனாலதான் தூணுக்கு பிரம்மாவோட பாட்டி பேரு அப்படின்னு தேசிகன் எடுக்கிறார். ஸ்தூணா பிதாமஹ்யபூத். அதனால பிரம்மாக்கு சந்தோஷமா பாட்டி கிடைச்சுட்டாளேன்னு. அதனாலதான் யாரும் உபன்யாசம் கேட்கலன்னு வச்சுங்கோ, உபன்யாசகரை போய் கேட்பா, இன்னைக்கு யாரும் உபன்யாசம் கேட்டா பிரம்மாவோட பாட்டி எல்லாம் கேட்டுதும்பா. அப்படின்னா தூணெல்லாம் கேட்டுதுன்னு அர்த்தம். அதுதான், வேற யாரும் உயிரோட இருக்க யாருக்கும் கேட்கலன்னு அர்த்தம். அந்த மாதிரி நரசிம்ஹாவதாரத்துக்கு அப்பேற்பட்ட பிரபாவம். ஆஸ்திக்யத்தோடு கூடியவன் எப்படி ஆஸ்திக்யத்தை வளர்த்தான்? நாஸ்திகம் மிக்க ஒரு தந்தையின் வயிற்றில் ஆஸ்திக்யம் எங்கனே பிறந்தது? பிறந்த குழந்தை கர்ப்ப காலத்திலே இருந்தபோது எப்படி அந்த திருத்தாயார் சத்விஷயங்களை கேட்டு கர்ப்பஸ்ரீமானாக அந்த குழந்தையை மாற்றினாள்? அந்த குழந்தையானது தந்தையினிடத்தில் ஆஸ்திக்யம் பேசும்போது எவ்வளவு மரியாதையோட பேசியிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. நான் இது ஒரு சின்ன சஜஷனா கொடுக்குறேன். நம்ம ஆஸ்திக்யம் பேசுறோம், 4 ஆஸ்திகாள் கிட்ட கூட்டு சரஸ்வதி கான சபால என்ன பேச சொல்லியிருக்கா, நீங்க எல்லாம் வந்திருக்கீள். இப்ப நாஸ்திகரா யாரோ வீட்டுல இருக்கா, உங்க குழந்தையே இருக்கு, தெரிஞ்சவா இருக்கான்னா அவளை ஏசி பேசக்கூடாது.
ரொம்ப முக்கியம். சனாதன தர்மத்தில் நாஸ்திகம் பேசுபவரோடு நமக்கு வேணா தோழமை இல்லாம இருக்கலாமே ஒழிய அவரை குறைச்சி பேசுறதோ அவருடைய கர்மாதீனம் பெருமாளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு இல்லை. உங்களுக்கு நேரம் இருக்கும் போதெல்லாம் ஏதோ ஒண்ணு ரெண்டு விஷயம் சொல்லுங்க. ஆனா ஒண்ணும் நாஸ்திகாலோட ஜாகிரதையா பேசணும்னு தேசிகன் எடுக்கிறார். ஏன்னா அவர்களுக்கு சாருவாக்கர்கள்னு பேர். நாஸ்திகம் பேசக்கூடிய வாழ்க்கை அந்த காலத்துல சாருவாக், வாக்குனா பேச்சு, சாருனா நன்னா பேசுவா. இந்த நாஸ்திகம் பேசுறவா பேச்சு நீங்க கேட்டேன்னா கிட்டத்தட்ட முடிகிற சமயத்தை நீங்களும் நாஸ்திகாலா மாறிடுவேள். அவ்வளவு நல்லா பேசுவா தெரியுமோ, என்னமா பேசுவா. ஆஸ்திக நாங்க உபன்யாசம் ஓ ஹா ஹா ஹோ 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 எல்லாம் பேசிட்டு இருக்கோம், அன்னு எடுபடாது. நாஸ்திகம் பேசவர் பண்ற உபன்யாசம் கேட்கணும், கிட்டத்தட்ட இவர் சொல்றதும் சரிதான் நமக்கு தோணி போயிடும். சாரு வாக். இப்ப நம்ம ஒரு கஷ்டத்துல இருக்கோம், அவ கூப்பிடுவா, கஷ்டமா பிள்ளைக்கு வேலை போயிட்டா, ஆமா நீ 2 வாரமா போய் அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கியே கோவில்ல, அர்ச்சனையால இப்ப என்ன நடந்துடுத்து சொல், நீ ஏன் யோசிச்சு பாரு. இப்படி எல்லாம் சொன்னோம்னா நம்மளும் யோசிச்சு பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம அர்ச்சனை பண்ணது பிள்ளை நன்னா இருக்கணுங்கிறதுக்காகவா, பெருமாளுடைய குணாதிசயத்தை நாம் ஸ்ரவணிக்க வேண்டும் என்பதற்காக. நம்ம பிள்ளை அர்ச்சனை பண்ணிலாம் பாஸ் ஆற கேசா இல்லையா? அதனால எதுக்கு இது சொல்ல வந்தேன், நாஸ்திகாலோட ஜாகிரதையா பேசணும். சாருவாக்காள்னு பேரு. அனாவசியமா இந்த போய் ரொம்ப எனக்கு எல்லாம் தெரியும், நான் 10 உபன்யாசம் கேட்டுட்டேன்னு அவகிட்ட போய் இந்த எங்கேயாவது போய் டிபேட்ல எல்லாம் மாட்டிக்காதீங்க. ஜாகிரத தர்க்க சாஸ்திரம் எல்லாம் படிச்சு நாங்க ஆச்சாரியன் கீழே ஸ்ரீபாஷ்யாதிகள்லாம் படிச்சாதான் எங்களுக்கு தெரியும் எப்படி ஜாகிரதையா அந்த கான்வர்சேஷன்ல இருந்து வெளியில வருதுன்னு. எங்க ஆத்துல முதல் தடவையா பாண்டேஜி வந்து ஃபோன் பண்ணி ஒரு டிஸ்கஷன் சீரீஸ் ஆரம்பிக்கலாம் இன்டர்வியூ மாதிரி அப்படின்னு சொன்னோடனே எங்க ஆத்துல எல்லாருக்கும் பயமே வந்துடுச்சு. ஐயோ அவர் இன்டர்வியூ பண்ணார்னா ஏதாவது உன்னை கேள்வி கேட்பார், நீ டக்குன்னு மாட்டிப்ப அப்படின்னா. அப்புறம் பெருமாள் கிட்ட ஒரு சரணாகதி பண்ணி ஆச்சாரியன் மூலமா, அப்பா பாண்டே உடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்ற மாதிரி ஸ்புரிக்கக்கூடிய ஒரு சின்ன ஞானத்தை கொடு. அவர் பல பல மகான்கள் எல்லாம், வீரமணி போன்ற மகான்கள் எல்லாம் அவர் இன்டர்வியூ பண்ணியிருக்கார். அதனால நம்ம எங்கேயாவது மாட்டிக்க போறோம், நானும் ஒரு ஏழை ஏதலன் கீழ்மகன் என்னாது இறங்கி மற்றவருக்கு இன்னும் எங்கேயோ கீழே இருக்கேன், நம்ம எங்கேயாவது மாட்டிக்க போறோம். இது வாஸ்தவாவே சொன்னேன், இது வேடிக்கைக்கு சொன்னேன், அவர் ரொம்ப நல்லவர். ஆனாலும் don't get into unnecessary debates. ஏதோ சனாதன தர்மத்துக்காக போராடுறோம்னு சொல்லிட்டு இந்த சோசியல் மீடியாலெல்லாம் போய் மாட்டிக்காதீங்க. அதெல்லாம் ஏதோ படிச்சவ ஏதோ 4-5 காலக்ஷேபம் பண்ணவர்கிட்ட விட்டுருங்கோ. நம்மளால முடிஞ்சது ஸ்வதர்மத்தை நம்ம காப்பாற்றணும். நம்ம கர்மா இதுவா, அதை பண்ணா நம்ம போறோம். ஓவரா போய் உடை வீரவேல் வெற்றிவேல் ஜெய் ஹனுமான் கி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு எங்கேயாவது டிபேட்ல போய் இறங்கி மாட்டிக்காதீங்க. ஏன் இது சொல்ல வந்தேன்னா, நிறைய இடங்கள் கொக்கு சிக்கலா இருக்கும் நம்ம அதாவது புராண இதிகாசங்கள்ல.
நீங்க ஃபர்ஸ்ட் ராம்னு சொன்னோம்னா இங்க ராமசுவாமி பெருமாள் எவ்வளவு அழகா எழுதியிருக்கார் பெருமாள். அந்த பெருமாளை நினைக்க மாட்டா. ராமர் ஏன் கர்ப்பவதியா இருக்கக்கூடிய சீதையை காட்டுல விட்டார்? பிடிச்சிருவா. இப்ப அவ்வளவுதான், நீங்க மாட்டின்றுவேள் அந்த இடத்துல. அந்த இடத்துல அப்போ இந்த கேள்விக்கு பதில் இருக்காதா? அடுத்தது பத்தியா பத்னிய சந்தேகப்பட்டுட்டார். அப்பேற்பட்டவர்கிட்டயா அடுத்தது அக்னி பரீட்சைக்கு போயிடுவா, அடுத்தது வாலிவதத்துக்கு போயிடுவா. ஒன்னொன்னா போயிட்டு வந்த உடனே நம் ஏறக்குறைய நம்மளும் அந்த கோஷ்டியில போய் சேர்ந்துருவோம், மெம்பர்ஷிப்பே வாங்கிட்டுருவோம். அதனால don't get into any of these. Prahladan கிட்டேந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அப்பா கிட்ட ஆஸ்திக்யத்தை பேசும்போது கூட ஜாகிரதையா பேசினான். அது ஹிரண்யகசிபுவுக்கு பிபி ஹை ஆனா அவன் கோபம் வந்து பிரகலாதனை வெகுண்டான், நிருசிம்மன் ஏற்பட்டார். கடைசியா சொல்ல வேண்டிய ஒரு கருத்து, பெருமாள் மீது விஸ்வாசம், ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசகான்னு ஆகமத்துல எடுக்கிறார், தேசிகனும் எடுக்கிறார். அதை பெருமாளிடத்தில் நம்மை ரட்சிப்பது பெருமாளுடைய சக்தி கூட இல்லை, அவன் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, விஸ்வாசம்தான் நம்மளை ரட்சித்துக் கொடுக்கும். குமாரில பட்டர்னு ஒரு பெரிய மகான் எழுதியிருந்தார், மீமாம்சக்காரர். அவர் பௌத்தாள் கிட்ட போய் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சார். ஏன்னா பௌத்தாள்ல பௌத்த மதம் ஒரு காலத்துல ரொம்ப பிரபலமா இருந்தது. என்ன இவா பண்ணி விடுறா, இத்தனை பேர் பௌத்த மதத்துல வந்து சேர்றாளேன்னு நினைச்சார். அப்ப நினைச்ச போது பௌத்தனா தான் சென்று வசித்தார் அவர்களோடு. காலங்கார்த்தால பௌத்தாள்லாம் வந்து தயிர்ஞ்சாதம் சாப்பிடுவா. அந்த காலத்துல பௌத்தாள்லாம் காத்தால பல் தேக்க மாட்டா. இன்னும் சுவாமி பெப்சோடென்ட் அது இதெல்லாம் ஒண்ணு தேக்க மாட்டா. பௌத்தாளுக்கு பல் தேக்கிற பழக்கம் கிடையாது அந்த காலத்துல. இப்ப தலாய் லாமா தேக்கலாமோ என்னவோ, அந்த காலத்துல பௌத்தாள்லாம் தேக்க மாட்டா. அதனால்தான் ஆண்டாள் தன்னுடைய பாசுரத்துல சொல்றா, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். வெண்பல் தவத்தவர்ங்கிறதுக்கு ஒரு வியாக்கியானம் தேக்காதவா. எம்பா பெரிய திருமலை நம்பிகள் வியாக்கியானம் பண்ணும்போது இல்ல இல்ல தேய்ச்சவான்னு சொல்லிட்டு வியாக்கியானம் பண்ணிட்டாரு, இதுக்கு நம்ம சமுதாயத்துல கெட்ட பேருன்னு. அந்த தேர்ஞ்சாதம் சாப்பிட்டுட்டு பௌத்தாள்லாம் என்ன பண்ணுவா, வார்த்தாலாபம் பண்ணிட்டு இருப்பா, பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருப்பா. குமாரில பட்டர் இதை கேட்டுட்டார். கேட்டுண்டு பௌத்த மதத்துக்குள்ள என்னெல்லாம் லூப் ஹோல்னு கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டார். இதை ஒரு சிஷ்யன் பார்த்துட்டான், இவன் இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணிருக்காருன்னு. குமாரில பட்டரை நேர ஒரு மலையின் உச்சியிலேருந்து போய் தள்ளி விட்டுட்டான். தள்ளும் போது குமாரில பட்டர் சொன்னார், நான் கற்ற வேதம் சத்தியமானால் அது என்னை ரட்சிக்கட்டும்னு சொல்லிட்டு விழுந்துட்டார். கீழே விழுந்த உடனே கை கால்லாம் அடிபட்டது. கொஞ்சம் டெர்மட்டாலஜிஸ்ட் போய் போக வேண்டிய நெசசிட்டி வந்துடுது. இவர் அங்க போகாம நேர கிளம்பி ஆச்சாரியங்கிட்ட போனார். வேதம் கத்து கொடுத்த ஆச்சாரியங்கிட்ட, பார்த்தேளா உங்களை நம்பி நான் வேதம் கத்துனேன், எனக்கு பாருங்க இப்படி ஆயிடுத்துன்னார். ஏன் இப்படி ஆச்சுன்னார். எனக்கு மலையிலேருந்து தள்ளி விட்டா. நீ என்ன சொன்னேன்னார், வேதம் சத்தியமானால் அதை என்னை ரட்சிக்கட்டும்னு, அதனால்தான் அடிபட்டு இருக்குன்னார். நீ வேதம் சத்தியம், அது என்னை ரட்சிக்கும்னு சொன்னா உனக்கு ஒன்னா இருக்காது. வேதம் சத்தியமாக இருந்தால்னு சொல்லிட்ட அப்படின்னா உனக்கே மனசுக்குள்ள ஒரு சந்தேகம், அது இருக்கா இல்லையான்னுட்டு. அந்த மாதிரி பகவான் நம்மை ரட்சிப்பார் என்கின்ற அந்த விஸ்வாசம் இருக்க வேண்டும்.
பெருமாள் கிட்ட இன்னைக்கு போய் சொல்லியிருக்கேன், 2 நாள் சொல்லியிருக்கேன், சுவாமி இவருக்கும் அர்ச்சனை பண்ணிவிடுறேன், இன்னும் 2-3 பேருக்கும் பண்ணி வைக்கிறேன். ஏன்னா இவர் மறந்துட்டார்னா யூபிஎஸ் பேக்கப், எலக்ட்ரிசிட்டி பேக்கப் மாதிரி அவ பார்த்துப்பா பாருங்க. இது பெருமாள் கிட்ட நடக்காது. திரௌபதி சரணாகதி செய்தால் துவாரகா நிலையாச்சுத கோவிந்த புண்டரீகாட்ச ரக்ஷமாம் சரணாகதம். நடு சபையில் மென்ஸ்ட்ருவேஷன், வீட்டுக்கு விலக்காக ரத்தம் வழியறத அவ உடம்புலேந்து, வலியில துடிக்கிறா, ரஜஸ்வலையா இருக்கா, ஏகவஸ்திரா ரஜஸ்வலா. அப்போ வஸ்திரத்தை விட்டு நாராயணனை நம்பி விட்டா ரட்சிக்கப்பட்டாள். கஜேந்திரனும் ரட்சிக்கப்பட்டான், பிரஹ்லாதனும் ரட்சிக்கப்பட்டான்.